ஒரே செகண்ட். மேடையில் வந்திருக்க பெரியவங்களுக்கும் பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் தம்பி ரொம்ப நன்றி. ட்ரெய்லர் பார்த்தேன். யார் மேலே இப்படி கோவம்? நீங்கள் செய்ய வேண்டியதை ஒரிஜினலாக தயாரிப்பாளர் மதிய வச்சு செய்ய வச்சுட்டீங்க. பட் பரவாயில்ல, எடுத்த கருத்தை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப பாராட்டணும். இன்றைக்கி வந்து வாழ்த்துறதுக்கு நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி மதி சார். நீங்கள்லாம் பெரிய பெரியவங்கள்லாம் வந்து வாழ்த்த வந்திருக்காங்க. காலைல பாக்கியராஜ் சார் கூட வாழ்த்திருக்காரு. இந்த வாழ்த்துக்கு நீங்கள் வந்து இவங்களுக்கு நன்றின்னு சொல்கிறத நல்ல ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி படத்தை வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா பல பேர் உங்களை பாராட்டுவாங்க. ரொம்ப நன்றி. இப்போ இன்னொரு விஷயம் நடந்த சினிமாவில் ட்ரெண்டு மாறி போச்சு, ட்ரெண்டு மாறி போச்சுன்னு பொய் சொல்லிட்டு அலைகிறாங்க. டெக்னாலஜி தான் ட்ரெண்டு மாறி இல்லை, ட்ரீட்மெண்ட்டில் மாறல. நல்லா சுவாரஸ்யமாக சென்டிமெண்ட்டாக அதுக்கு உதாரணம் சில படங்களை இப்போ சமீபத்தில் ஜெயிச்சுட்டு வருது. ஒரு வெற்றிக்காக தான் எல்லோரும் போராடுறோம். நானும் இந்த முண்டாசு போட்டி, பிசாசு, ரஜினி முருகன், பரியேறும் பெருமாள், ஜெய் பீம், இப்போ வெள்ளிமலை, இப்போ பரமன் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அந்த பட வரிசையில் இந்த பிதாவும் வெற்றி அடையணும். ஒரு சின்ன பர்சனல் மேட்ரு பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ படங்கள் செஞ்சு ரிலீஸ் பண்ண முடியாமல் சென்சார் ஆகி நிறையா படங்கள் லாக் ஆகிருக்கு. நான் சமீபத்தில் ஒரு பெரிய டிவி நிறுவன அதிபரை சிஓ மீட் பண்ணேன். அப்போ என் தம்பி தினத்தந்தி நிருபராக இருக்கார். எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த சிஓ சொன்னார். நடிகர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், நம்ம பேட்டி எடுப்போம் அப்படின்னாரு. சார், இனிமேல் நீங்கள் நடிகர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க, நீங்கள் சினிமா வச்சுட்டு நீங்கள் பெரிய மீடியாவாக இருக்கீங்க, நீங்கள் சினிமாவுக்கு பண்ண ஒரு சேவை என்னென்னா உங்கள் டிவி இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சீரியல் போடுறீங்க, பழைய படங்கள் போடுறீங்க, எவ்வளோ சென்சாரான படங்கள், இல்லை நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் நின்று போயிருக்கு. அந்த படங்கள்லாம் செலக்ட் பண்ணி ஒரு நாலு நல்ல படங்கள்லாம் போட்டிங்கன்னா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரொம்ப பாராட்டினார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.